This video sponsored by Eduquest. நண்பர்களே, நம்ம எல்லாருமே டிஜிட்டல் வேர்ல்டை நோக்கி போயிட்டுருக்குறோம். இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணி நம்ம லைஃப்பில் முன்னேறணுங்கிற ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அந்த பிஸ்னஸை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணுங்கிற நாலேஜ் நம்ம நிறைய பேர்கிட்ட இல்லை. ஸோ அதுக்காகவே இருக்குது நம்ம eduquest. நம்ம எஜுக்வெஸ்ட்டில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற பல வழிகளில் நம்ம பிஸ்னஸை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும்னு பேசிக்லேருந்து A to Z all information நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம எஜுக்வெஸ்ட்டில் ஆன்லைன் கோர்சஸ் ஜாயின் பண்ணி இப்போ பார்க்குற டாபிக்ஸ் ஒன் பை ஒன்னாக கற்றுக்கோங்க. உங்கள் பிஸ்னஸை நீங்களே மார்க்கெட்டிங் பண்ணி லைஃப்பில் முன்னேறுங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் நண்பர்களே. டுடே நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியம் தொண்ணூத்தாறு வகைப்படும். அதில் ஒன்று தான் உலா. உலா அப்படின்னு ஏன் பேர் வச்சுருக்காங்கன்னா, பாட்டுடை தலைவன் உலா வருவதை சிறப்பித்து பாடுவதனால இந்த பெயர் வச்சுருக்கிறாங்க. உலா என்பதற்கு பவனி வரல் என்பது பொருளாம். பவனி வரல் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, ஊர்வலம் வர்றது தான். அப்படி தலைவனும் வீதியில் உலா வரும்போது அவனை பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் அப்படின்னு ஏழு வகை பருவ மகளிரும் கண்டு காதல் கொள்வதை கூறுவதனால உலா அப்படின்னு இதுக்கு பே பேர் வச்சுருக்கிறாங்க. இந்த உலா வந்து கலிவெண்பாவால் வந்து இயற்றப்படுமா. இந்த உலாவிற்கு உலாப்புறம் அப்படின்னு வேறு பெயரும் உண்டு. பாட்டுடை தலைவனோட சிறப்பு அவனோட நீராடல். நீராடல்னால் குளிக்கிறது தாங்க. அப்புறம் மேக்கப் போடுறது, அதாவது ஒப்பனை செய்தல். அப்புறம் பரிவாரங்கள் புடைசூழ தன் ஊர்தியில் ஏறி உலாவரல். பரிவாரங்கள் அப்படின்னு சொன்னால் குதிரை மேலதாளத்தோட இந்த மாதிரி வந்து அவனோட வண்டியில் ஏறி உலா வருவது ஆகியவற்றை உலாவின் வந்து முன்னிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உலா வரும் தலைவனை கண்டு காதல் கொண்ட ஏழு பருவ மகளிரும் தனித்தனியாக கூறுவது வந்து உலாவின் பின்னிலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏழு ப பருவ பெண்களின் வயது முறையை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, பேதை அப்படின்னா அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க. பெதும்பை அப்படின்னா எட்டு வயசுலேருந்து பதினோரு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க. மங்கை அப்படின்னா பன்னெண்டு வயசுலேருந்து பதிமூணு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க. மடந்தை அப்படின்னா பதினாலு வயசுலேருந்து பத்தொம்போது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க. அரிவை அப்படின்னா இருபது வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கிறவங்க. தெரிவை அப்படின்னா இருபத்தாறு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க. பேரிளம் பெண் அப்படின்னா முப்பத்தி மூணு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க. இந்த இந்த வயசில் இருக்கிறவங்கலாம் வந்து அப்படி உலா வரும் தலைவனை வந்து காதல் கொண்டு காதல் கொண்டு கொள்வதை வந்து பாடுவாங்களாம். இப்போது முதல் உலா எது அப்படின்னா திருக்கயிலாய ஞான உலா. இதை எழுதுனது யார் அப்படின்னா சேரமான் பெருமாள் நாயனார், ஒன்பதாம் நூற்றாண்டில் வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த திருக்கயிலாய ஞான உலாவுக்கு ஆதி உலா, தெய்வீக உலா அப்படின்னு வேறு பெயர்களும் வந்து இருக்குது. இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிறது ராசராச சோழன் உலா. இதை எழுதுனது ஒட்டக்கூத்தர்.